தனியாக வாழ எப்பொழுதும் தயாராக இருங்கள். சிலர் திடீரென்று மாறுகிறார்கள். இன்று நீங்கள் அவர்களுக்கு முக்கியம், நாளை நீங்கள் அவர்களுக்கு ஒன்றுமில்லை. அதுதான் உண்மையான வாழ்க்கை. நேர்மையாக இருப்பது உங்களுக்கு நிறைய நண்பர்களை தராமல் போகலாம், ஆனால் அது எப்பொழுதும் உங்களுக்கு சரியானவர்களை தரும். தகுதியற்ற ஒரு நபருக்கு நீங்கள் உங்கள் நம்பிக்கையை வழங்கினால் உங்களை அழிக்க அவருக்கு அதிகாரம் கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். நிம்மதியாக நீ வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம். அற்பமாய் யாரையும் ஒருபோதும் நினைக்காதீர், ஏனெனில் நாளை அவர்களே அற்புதங்களையும் நிகழ்த்திடக்கூடும். ஆசை என்னும் விதைக்கு நீ அன்றாடம் நீர் விட்டால் பேராசை என்னும் பெரிய மரமாகி உன் நெஞ்சுக்கு அது பெருந்துன்பத்தை கொடுக்கும். அதனால் அளவோடு இருக்கட்டும். அறிவுரைகள் யாவும் கேட்கும்போது கசப்பாகவும் தேவைப்படும் போது இனிப்பாகவும் இருக்கக்கூடியது. உனக்கு நிச்சயம் உதவும். முடிந்தவரை காதில் வாங்கிக்கொள் பிறர் சொல்லும்போது. எவன் பிறரின் பேச்சை உன்னிடம் உரைக்கிறானோ அவன் உன் பேச்சை பிறரிடம் பேசுவான். அத்தகைய மனிதனிடம் எச்சரிக்கையாக இருங்கள். உண்மை எதுவென்று உணர்ந்து கொள்ளாமல் கோபத்தில் உன்னுள் இருந்து வெளிப்படும் வார்த்தைகள் வேதனையை கொடுக்கும். அவசரப்படாதே. காலத்தில் செய்யும் உதவியும் காலம் தாழ்த்தாமல் சொல்லும் நன்றியும் காலங்கள் போனாலும் நெஞ்சிலே நிலைத்திருக்கும். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை என்பதே நிதர்சன உண்மை. சூழ்ச்சிகளால் அடையும் வெற்றி நிலையல்ல, சூட்சமத்தால் அடையும் வெற்றியே என்றும் நிலையானது. யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரல் போல் நான் இருப்பேன். உயர்நிலையை அடைவதை காட்டிலும் மிகவும் கடினமான இலக்கு யாதெனில் சமநிலையை அடைந்து சாகசம் புரிவதே ஆகும். அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து பயந்து வாழாதே. இறுதியில் உன் வாழ்க்கையை வாழ முடியாமல் தவிப்பாய். எதிரிகள் நீ செல்லும் வழியை மறித்தால் புதியதொரு பாதையை உருவாக்கு. ஒரு நாள் அவர்களும் அவ்வழியை பின்பற்றும் போது அதுவே உன் வெற்றி. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும் உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே இவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும்.